அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளிதழ் வர செய்தி என்னோட யூடியூப் சேனலை பதிவு பண்ணிட்டு வரேன். அது தொடர்ச்சியாக இன்று செப்டம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது சனிக்கிழமை முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். நான் ஒரு விவசாயின்னு தயவு செய்து சொல்லிக்காதீங்க. மத்திய பாஜக அரசின் விவசாயிகள் விரோத சட்டங்களை மண்டிட்டு ஆதரிப்பதா எடப்பாடி பழனிசாமிக்கு கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இது இன்றைக்கு முரசொலி வந்த முதல் பக்க செய்தி. எல்லோரும் நம்முடன் முன்னெடுப்பை அறிமுகம் செய்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஒரு லட்சம் புதிய உறுப்பினர்கள் திமுக மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கைக்கான சான்று என கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர்ல பதிவு பண்ணியிருக்காரு. சமூக வழக்கறிஞராக ஒடுக்கப்பட்டவர்களுக்காக இறுதி வரை போராடிய இரட்டைமலை சீனிவாசன் நினைவு நாளில் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதம். இருநூத்தி இருபத்தி நாலு சைனா அப்ளிகேஷனை தடை செய்யப்பட்டதற்கு காரணம் என்ன? இந்திய அப்ளிகேஷன் உருவாக்குவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் என்ன என நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. வேலூர் வருகை தந்த கழக பொதுச் செயலர் துரைமுருகன் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து அவர் மரியாதை செலுத்தியிருக்காரு. சிறப்பு குழந்தைகள், மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கும் பத்தாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்க வேண்டும் என மக்களவை தலை துணைத் தலைவர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை வழங்காமல் தமிழக மக்களை மத்திய அரசு தொடர்ந்து முயற் ஏமாற்ற முயற்சிப்பதா நாடாளுமன்றத்தில் தயாநிதி மாறன் அவர்கள் ஆவேசம். பிரதமர் உழவர் நிதி திட்டத்தில் ஏற்பட்ட ஊழலுக்கு தமிழக அரசே பொறுப்பு என தமிழச்சி தங்கப்பாண்டியன் கேள்விக்கு மத்திய அமைச்சர் தோமர் பதில் சொல்லியிருக்கார். என்றைக்கும் இஸ்லாமியர்களின் காவல் அரணாக திமுக நிற்கும் என கழக சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் டாக்டர் மஸ்தான் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. நேற்று கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேலூர் மத்தியம், கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய மாவட்டங்கள் உட்பட்ட பகுதி கழகத்தின் நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், அணிகளின் நிர்வாகிகளிடம் காணொலி காட்சியின் வாயிலாக கலந்துரையாடியிருக்காரு. முன்னாள் மக்களவை உறுப்பினர் டாக்டர் ஆ கலாநிதி மறைவுக்கு தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காரு. சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் கருத்தரங்கை தொடங்கி வைத்து பொற்கழி வழங்கி பொற்கழி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. அதோடைய புகைப்படங்கள் இன்னைக்கு முரசொலி ஒன்பதாம் பக்கத்துல வெளிவந்திருக்கு. முரசொலி சில நினைவலைகள் தொடர்ந்து முப்பத்தெட்டாவது நாளாக தொடர் கட்டுரை முரசொலி செல்வம் அவர்கள் எழுதியிருக்காரு. இன்னைக்கு முரசொலி மொத்தம் பத்து பக்கம். இன்னையோட முரசொலி முடியுது. நாளைக்கு முரசொலி என்ன செய்தி வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.